Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இயக்குனர் அரவிந்த் ராஜ் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். ஊட்டியில் எஸ்டேட்டில் கேப்டனோட படப்பிடிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே கோலக்கொம்பை என்ற ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் படப்பிடிப்பு நடத்த போவதாக தகவல் தெரிஞ்ச உடனே, விஜயகாந்த் வாராருன்னு தெரிஞ்ச உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாமே, அந்த கிராமப்புற வாசிகள் எல்லாருமே கேப்டன் வரான்னு தெரிஞ்ச உடனே எல்லோருமே அங்கே வந்துட்டாங்க. அதில் ஒரு பத்து கர்ப்பிணி பெண்ணுங்க கூட வந்து கேப்டனை பார்க்கறதுக்கு ஆர்வமாக வந்து நிற்கிறாங்க. கேப்டன் வாரான்னு தெரிஞ்ச உடனே அந்த இடத்துக்கு வந்த உடனே கேப்டன் சார்பாக எட்டு மணிக்கு அங்கே வந்துட்டார். வந்து காரில் இறங்கி அங்கே இருக்க மக்கள் எல்லாரையும் சந்தித்து பேசி எல்லார்ட்டையுமே என்ன எல்லார்ட்டையும் கேட்டு எல்லாருக்கும் கையசைச்சு இது பண்ணார். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வயதான ஒரு பாட்டியும் நிற்கிறாங்க ஓரமாக. அதை கேப்டன் பார்த்துக்கிட்டாரு. இருந்தாலும் அந்த பாட்டியை ஒரு கண்ணோட்டமாக பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அங்கே வந்த மக்கள் எல்லாரையும் பார்த்துட்டு கேப்டன் சரமாரியாக ஷூட்டிங்க்கு கிளம்பிட்டார். காரில் ஏறி அப்படியே கையசைச்சிட்டு கிளம்பிட்டார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் பரபரப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல அடிக்கிற வெயில், வெயிலுனா வெயில், அப்படி ஒரு வெயில். அந்த வெயிலே கேப்டன் விஜயகாந்தோட ஷூட்டிங் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கேப்டனும் பாட்டுக்கு மற்ற எல்லா சீனுக்குமே நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு வயதான பாட்டியை கேட்டு, ஆத்தா நான் தான் ஏதோ என்னோட பொழப்புக்காண்டி வெயிலில் நின்று கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நீ எதுக்கு தான் அந்த கொட்டுற வெயிலையும் இந்த அடிக்கிற இதுலையும் அனல்லையும் இப்படி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறியத்தா, வீட்டுக்கு போகலாம்லா அப்படின்னு கேட்ட உடனே, இல்லையா காலையில் எந்திரிச்சு அதிகாலையில் உன்னை பார்க்க வரணும்னே தான் நாங்கள் வந்தையா, உன்னை பார்த்துட்டேன், மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அப்படியே அந்த பாட்டி அந்த புன்னகையோட துள்ளி குதிக்குது. என்னத்தா என்னப்பா என்ன அவ்வளோ பிடிக்குமா உனக்குன்னு கேப்டன் கேட்குறாரு. ஆமாம் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்யா, அதுக்கு தாயா உன்னை பார்க்கறதுக்கு வந்து நிற்கிறேன் இப்படி. அப்போ நான் எது கேட்டாலும் தருவியாத்தா அப்படின்னு கேட்ட உடனே, ஆ எது கேட்டாலும் கொண்டு வருவேன், எனக்கு கேப்பக்களி செஞ்சு கொடுத்தா நான் வந்து சாப்பிடுதேன் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லையா நீலாம் எங்கேயா என் வீட்டுக்கு வரப்போகிற, என் வீட்டில் வந்து எப்படியா சாப்பிட போகிற ஒரு குடிசைக்குள்ள அப்படின்னு கேப்டனை பார்த்து கேட்க, அத்தா நீ செஞ்சு வைத்தா நான் வாரேன்னு சொன்ன உடனே படப்பிடிப்புல அம்மா போய் களியெல்லாம் செஞ்சு ரெடி பண்ணி வைக்கிறாங்க வீட்டில். கேப்டனை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு சரி ஓகே லஞ்ச் டைம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட கிளம்பிட்டாங்க. உடனே சாப்பாட்டில் கை வைக்க போன உடனே கேப்டன், ஐயோ ஆத்தாட்ட வேற நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம், அவங்க வீட்டுக்கு கட்டாயம் போகணும்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட யாருன்னே முன்கூட்டியே விலாசத்தெல்லாம் வாங்கிட்டாரு. விலாசத்தை வாங்கின உடனே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் காரில் ஏறி புறப்பட்டார். அது கூட இயக்குனர் அரவிந்த் ராஜும் கூட போகிறாரு. அங்கே போன உடனே அங்கே அந்த வீட்டை பார்த்தீங்கன்னா ஒரு குடிசை தான். அந்த குடிசைக்குள்ள குனிஞ்சு தான் உள்ளே போகணும். கேப்டனும் அந்த குடிசைக்குள்ள குனிஞ்சு உள்ளே இறங்குறாரு. குடிசையில் கேப்டன் அப்படியே தளர்ந்து உள்ளே இறங்கி உள்ளே போயிருக்கிறாரு. அங்கே ஒரு பாய், அந்த பாயை சுருண்டு மருண்டு இருக்குது. அந்த பாயை எடுத்து கேப்டன் தரையில் அப்படியே போட்டு அமர்ந்து உட்கார்ந்துட்டாரு. ஆத்தாவோ கேப்ப கஞ்சி களியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. வந்து அந்த தட்டு பார்த்தீங்கன்னா ஈய தட்டு, அந்த அலுமினிய தட்டு நெளிஞ்சு பொழிஞ்சு இருக்குது. அந்த ஏழையோட வீட்டில் அப்படி தான் இருக்கும். அதை அப்படியே வச்சிருந்த உடனே அந்த தட்டை வச்சு அந்த களியை கேப்டன் அப்படியே கிண்டி சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு ஆத்தாட்ட பணத்தை கொஞ்சம் கொடுக்குறாரு. அந்த பணம் வேண்டவே வேண்டாம் ஐயா, நீ சாப்பிட்டு வந்ததே போதும், என்னோட வீட்டுக்கு வந்து நீ சாப்பிட்டது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் ஐயா, அது என் கையால் நீ சாப்பிட்டது எனக்கு ரொம்ப பெருமையான்னு சொன்னோன்னே அந்த பணம் வேண்டான்னு சொன்னோடனே ஐயா கொடுக்குறாரு. கொடுத்துட்டு கேப்டன் வெளியில் வராரு. வீட்டுக்கு வெளியில் அந்த குடிசையிலேருந்து திரும்ப குனிஞ்சு வெளியில் வராரு. வந்து பார்த்துட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் கையசைச்சு, அப்போ அந்த இடத்துல ஷூட்டிங் ஸ்பாட்டில் கேப்டன் அந்த இடத்துல இருக்கிறாருன்னு தெரிஞ்சோடனே அவ்வளோ பேர் நெருங்கி வந்துட்டாங்க. எல்லாரையும் பார்த்து கையசைச்சு சிரித்து பேசிட்டு கேப்டன் திரும்ப கார் எடுத்து திரும்ப ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கிளம்பிட்டார். இந்த ஒரு தருணத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு நல்ல ஒரு மனப்பான்மை, நல்ல ஒரு மனிதனுக்கோடு நாம் நிற்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று இயக்குனர் அரவிந்த்ராஜ் அவர்கள் அற்புதமாக கேப்டனை பற்றி கூறியுள்ளார். கேப்டன் புகழ் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அழிவது கிடையாது. ஏன்னா கேப்டன் புகழ் வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். அப்படி ஒரு நம் தெய்வத்தை புகழ் பரப்புவதற்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். தமிழன் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து.